நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த மாதத்தில் கிஃப்ட்டுகள் வந்து குவியும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா எதிர்பாராத சில பண சேர்க்கை, பண வரவுகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். ஏதேனும் பொருட்கள் வாங்குறதுக்கு நல்லா இருக்கும். தங்கம் இல்லை, தங்கம் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி ஏதேனும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, யாருக்கேனும் வேணும் அப்படின்னு சொன்னால் காலேஜ் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ், வீட்டுக்கான ரெண்ட்டு, அந்த மாதிரி ஏதேனும் ஹெல்ப் பண்ணுவேன். ரொம்ப நாளாக இருந்தால் மனக்கசப்புகள், மனப்பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் உண்டு. இந்த மாதம் கடகராசி என்பவர்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சில விஷயங்கள் வெளிப்படையாக பேசப்படாது. அதே போன்று கையிருப்பு சேரும். தொழிலுக்குண்டான முதலீடுகள் சேரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் உண்டு. கடகராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்ன தெய்வத்தை சொன்னேனோ அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது.